திமுக அரசு இவ்வளோ கேவலமா வந்து நடந்துப்பீங்க அப்படின்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. பட் வந்து ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன சந்தோஷம், அப்படி என்ன வந்து திமுகவுக்கு இவ்வளவு கேவலமான ஒரு நிலைமை வந்துருச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து ஒரு செம்மையான வந்து அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோக்குள்ள இருக்கு, மறக்காம பாத்துடுங்க. பதினோரு கோடி வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. ஐயோ, மூவாயிரத்தி ஐநூறு கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. இதுக்கே வந்து இந்த அளவுக்கு கேஸ் வந்து பரபரப்பா போயிட்டு இருக்கு. இவங்க முப்பத்தி ஏழாயிரம் கோடி அப்படின்னு அமித்ஷா சொன்னாரே, இது எப்ப வரும்? சரி, என்ன புரியலையா? சரி, உங்களுக்கு புரியற மாதிரியே இந்த வீடியோக்குள்ள வச்சிருக்கேன், மறக்காம வீடியோக்குள்ள போய் பாருங்க. இன்னைக்கு நாட்டுல என்ன மாதிரியான தகவல்கள் போயிட்டு இருக்கு, என்ன மாதிரியான செய்திகள் எல்லாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் தமிழ். சென்னை ஹைகோர்ட் வந்து இன்னைக்கு ஒரு செமையான ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும், உங்களுடன் ஸ்டாலின், நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்பா இந்த பேரை கேட்டாவே காது வலிக்குதுப்பா அப்படின்னு மக்களே வந்து போர் அடிச்சு போச்சுப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான பேர் தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, திமுக அரசு ஏதாவது செய்து அப்படின்னா, அரசு இல்ல திமுக கட்சி ஏதாவது வந்து அவங்க கட்சி சார்பா செய்யறாங்க அப்படின்னா அவங்க பேர் வைக்கலாம், அவங்க தாத்தா பேர் வைக்கலாம், அவங்க அப்பா பேர் வைக்கலாம், யார் பேர் வேணாலும் வச்சுக்கலாங்க. ஆனா அரசு நலத்திட்டங்கள் வந்து தமிழக அரசு செய்து, இப்போ திமுக தான் ஆட்சியில இருக்கு, அதுக்கு எதுக்குங்க வந்து உங்க பேரை வைக்கிறீங்க? உங்களுடன் ஸ்டாலின் எதுக்கு வைக்கிறீங்க? நலம் காக்கும் ஸ்டாலின் எதுக்குங்க பேர் வைக்கிறீங்க? இந்த பேர் வந்து வைக்கலாமா அப்படின்னு வந்து இன்னைக்கு ஹைகோர்ட் ஒரு கேள்வி எழுப்பி இருக்கு. சரி, இது ஏன் வந்து இவ்வளவு நாள் வந்து கேட்கல அப்படின்னா, ஆமாங்க, சமூகத்துல பல வந்து நலனை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மக்கள், அதாவது பப்ளிக்ல வந்து பொதுநல வழக்குகள் அப்படின்னு போடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதுல வந்து நிறைய வழக்குகள் அந்த மாதிரி இருக்கு. அதுல முக்கியமான ஒரு கேஸா இதை எடுத்து இன்னைக்கு கோர்ட் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இனியன் அப்படிங்கக்கூடிய அதிமுகவினுடைய உறுப்பினர், ஏங்க அரசோட திட்டங்கள் நீங்க செய்றீங்க, மக்களோட வரி பணத்துலதான் வந்து திட்டங்கள் எல்லாமே செய்றீங்க, இதுக்கு எதுக்குங்க வந்து கருணாநிதியோட படத்தை வைக்கிறீங்க, ஸ்டாலினோட பேரை வைக்கிறீங்க, இதெல்லாம் எதுக்கு? எங்களோட காசை வாங்கி எங்களுக்கே செய்யறாங்க, ஆனா வந்து பேரை மட்டும் அவங்க வச்சுட்டு இது எலெக்ஷன் டைம்ல மக்கள் கிட்ட வந்து அவங்க திமுக ஆட்சி வரணுங்கிறதுக்காக திமுக கட்சியின் சார்பில் மக்களோட பணத்தை வந்து செலவு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு வழக்கு போட்டிருந்தாரு. அதுக்கு இன்னைக்கு ஒரு அதிரடியான ஒரு தீர்ப்பா என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உங்களுடன் ஸ்டாலின், நலன் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு இந்த ஸ்டாலினோட பெயரை அரசோட திட்டங்கள்ல வந்து பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அரசு தலைமை வந்து வழக்கறிஞரா இருக்கக்கூடிய வில்சன் பி எஸ் ராமன் வந்து ஒரே ஒரு நாள், அதாவது நாங்க விளம்பரத்துல எல்லாம் வந்து நாங்க இந்த விளம்பரத்துக்கெல்லாம் கொடுத்துட்டோம், பெரிய பெரிய மீடியாக்கள் எல்லாம் இந்த விளம்பரத்தை கொடுத்துட்டோம், ஒரே ஒரு நாள் மட்டும் கால அவகாசம் கொடுங்களேன் அப்படின்னு வந்து கெஞ்சி பார்த்துட்டாங்க. திமுக வந்து பயங்கரமா வந்து கெஞ்சி இருக்காங்க. ஆனா கோர்ட் வந்து சொல்லிட்டாங்க, முடியவே முடியாது, வேணா உச்ச நீதிமன்றத்துல பாத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இத வந்து இதுதான் வந்து தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படி இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னா பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாள்ல வந்து இதை திரும்பவும் எடுத்துக்கலாம் அப்படின்னு வந்து கோர்ட் ஒரு அதிரடியான தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. என்னப்பா இது சிரிப்பா இருக்கு, ஆனா ஒரு பக்கம் வந்து சந்தோஷமா இருக்கு. சரி, அடுத்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழக அரசு என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்யுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள ப்ரொமோட் பண்ற மாதிரியான எல்லா விஷயத்தையுமே செய்வாங்க. சரி, இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்கள் சரியா வேலை செய்யறாங்களா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. கல்வித்துறை அமைச்சர் வந்து எப்படி இருக்காரு, இளைஞர்களாக வந்து நாங்க இப்ப வரைக்கும் மக்களுக்காக வந்து செயல்படுறோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, உதயநிதியும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து ரொம்ப வந்து டீப்பான ஃப்ரெண்ட்ஸ்னே நம்ம சொல்லுவோம். சரி, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு கல்வி அமைச்சரா சரியா சரிவர செயல்படுறாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையவே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டம், அதாவது திருச்சி மாவட்டத்துல திருவெறும்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல ஒரு அரசு மாதிரி பள்ளி அப்படின்னு, அதாவது தமிழக அரசு ஸ்டாலின் தான் இந்த ஸ்கூலை வந்து ஓபன் பண்ணி வச்சாரு. பரவாயில்ல, ரிசல்ட் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கு. ஸ்கூலோட வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனும் அந்த இடத்துல நல்லா தான் இருக்கு அப்படின்னு வந்து சொல்லி இருந்தாங்க. பட் இருந்தாலும் இந்த ஸ்கூல்ல போன ஜூன் மாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இதுலயே வந்து இதே ஸ்கூல்லயே அந்த ஹாஸ்டல்லயே வந்து தற்கொலை பண்ணிட்டாங்க. இப்போ அதாவது நேத்து யுவராஜ் அப்படிங்கக்கூடிய பையனும் வந்து அதே ஸ்கூலை சார்ந்தவன், பிளஸ் டூ படிக்கிற மாணவன் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. இது யாரோட தொகுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவருடைய தொகுதி தான். இப்ப வரைக்குமே இத வந்து எந்த விஷயமும் யாரும் வந்து கண்டுக்கவே கூடாது, என்னுடைய தொகுதியில நடந்திருக்கு அப்படின்னு அவரும் வந்து வாயை திறக்கல, தமிழக அரசும் வாயை திறக்கல. இப்ப வரைக்கும் இந்த நியூஸ வந்து பெருசா யாருக்கும் தெரியப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா எலெக்ஷன் வருது, நமக்கு வந்து ஊர்ல வந்து கெட்ட பேர் வந்துரும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்கூல்ல ரெண்டு குழந்தைங்க வந்து தற்கொலை பண்ணியிருக்காங்க. இத பத்தி தமிழக அரசு கண்டுக்கவே இல்லை. அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கறத வந்து விசாரிக்கல. இப்ப வரைக்கும் எஃப்ஐஆர் போடல, காவல்துறை வந்து விசாரிக்கவே இல்லை. இப்ப வரைக்கும் இது வந்து மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உண்மையின் குரல்ல மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நான் தமிழக பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் பயங்கரமா வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. நீங்களும் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம சொல்லிடுங்க. தமிழகத்துல டாஸ்மார்க் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியுங்க. டாஸ்மார்க் வந்து எந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா இப்பதான் டாஸ்மார்க்கை பத்தி யாருமே பேசுறதே இல்லையே அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆமாங்க, டாஸ்மார்க்கை பத்தி யாரும் பேசுறது இல்ல. ஆனா அதற்கான வந்து காய்கள் வந்து பயங்கரமா வந்து நகர்த்திட்டு இருக்காங்க மத்திய அரசு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா சாதாரண பணம் கிடையாதுங்க, அது வந்து முப்பத்தி ஏழாயிரம் கோடிக்கு மேல இருக்கு டாஸ்மாக்ல அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் வந்து சாதாரண மக்கள் கூட சொல்லுவாங்க. ஆனா இதுக்கு வந்து ரெண்டு இடத்துல வந்து டார்கெட் வச்சிருக்காங்க. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ், அதாவது வந்து ஆந்திர மாநிலத்துல ஜெகன்மோகன் ரெட்டி தான் வந்து இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இருபத்தி நான்கு வரைக்கும் வந்து ஆட்சி செஞ்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு வந்துட்டாங்க. அந்த இந்த அவங்க ஆட்சி பண்ண காலத்துல, ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சி பண்ண காலத்துல வந்து அவங்க வந்து அறுபது கோடி ரூபாய் வந்து ஊழல் பண்ணனதாக ஒரு தகவல் வெளியா இருந்துச்சு. அதாவது டாஸ்மாக்ல மதுபான ஊழல்ல வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்ததாக வந்து ஒரு செய்தி வந்தது. அதுல வந்து நல்ல விலாவரியா வந்து இடி ரெய்ட் எல்லாம் பண்ணி பார்த்ததுல வந்து பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறு கோடி வந்து ஊழல் நடந்திருக்கிறதாக வந்து தகவல் வெளியாச்சு. அதை சம்பந்தப்பட்ட ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய முக்கியமான அதை சம்பந்தப்பட்டவங்களை எல்லாத்தையுமே வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கான விசாரணைகள் எல்லாமே இப்ப போயிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்துல அந்த அவங்களுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல வந்து பதினோரு கோடி ரூபாய் வந்து பணம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க புலனாய்வுத்துறை. இது வந்து சரி, இதுக்கும் தமிழக அரசுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ அந்த இடத்துல இருந்து சாதாரணமா ஒரு இடத்துல வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கவங்க ஒரு டைம் ஆட்சியில உட்கார்ந்தவங்களே வந்து இந்த அளவுக்கு வந்து ஊழல் பண்ணிருக்காங்களே, இவங்க இவ்வளோ காலமா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்காங்க, வருஷத்துக்கு முப்பதாயிரம் கோடி போகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, எவ்வளவு பணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அலசி ஆராய்ஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தையும் ஆந்திராவையும் வந்து இந்த மதுபான ஊழல்ல மத்திய அரசாங்கம் விடவே விட மாட்டாங்க. அடுத்த டார்கெட் திமுகவுக்கு தான். அதனாலதான் செந்தில் பாலாஜியை எப்படியாவது காப்பாத்தி ஆகணும், எல்லா விஷயத்திலும் எல்லா வழக்குல இருந்து காப்பாத்தணும் அப்படின்னு திமுகவுல பயங்கரமா வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அவங்களுடைய டீம் எல்லாமே. ஆனா வாய்ப்புகளே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் எல்லாமே வந்து நமக்கு தெரிஞ்ச தகவல்கள், அதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன். டாஸ்மாக்ல எத்தனை பேர் உள்ள போவாங்க, திமுக அரசோட நிலை என்ன அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், நெல்லை மாவட்டத்துல கவின் செந்தில் கணேஷ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஐடில இருக்கக்கூடிய ஒரு பர்சனை வந்து இப்போ ஆணவ கொலை பண்ணியிருக்காங்க. இந்த ஆஹ் கௌரவ கொலையெல்லாம் வந்து சாதாரணமா நடக்கிறது தான் தமிழ்நாட்டுல அப்படின்னு நினைச்சிட்டேன். நம்மளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வட மாநிலங்கள்லயும் இந்த மாதிரியான செயல்கள் எல்லாமே நடக்குது. ஆனா தமிழகத்துல அதிகமாகவே நடக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். இதுல முக்கியமா வந்து ஒரு பையன், அதாவது தலித் ச சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பையன் வந்து பாத்தீங்க அப்படின்னா முக்குலத்தோர்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணை, அதாவது வந்து ஆஹ் பெரிய ஜாதிக்கார ஒரு பொண்ணை வந்து லவ் பண்ணிட்டா கௌரவ கொலை செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சம்பவம் தான் இப்போ நடந்திருக்கு. இன்னைக்குதான் வந்து ஐந்து நாட்கள் கழித்து இன்னைக்குதான் அந்த கவினுடைய உடலை வந்து பெற்றோர்கள் வாங்கி அதற்கான வந்து இறுதி சடங்குகள் எல்லாமே செய்ய போறதாக வந்து news வந்து வெளியாகிக்கிட்டு நம்ம இருக்க அதெல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். சரி, இதுல என்ன நம்ம பேச போறோம் அப்படின்னா, நிறைய வீடியோக்கள்ல வந்து எல்லாருமே பேசியிருக்காங்க, நம்ம பார்த்திருக்கோம். ஆனா முக்கியமா வந்து ஒரு நபரை பத்தி பேசணுங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதி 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 அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான நபர்கள்ல இந்த ஹரிநாடார்னு ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அப்படியே நான் போட்டிருக்கிற நகையெல்லாம் கழட்டுறதுக்கு கண்டிப்பாவே பாத்தீங்கன்னா மூணு மணி நேரம் ஆகுங்க, அவ்வளோ நகை போட்டிருப்பாரு. நீ உங்க எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே வந்து ட்ரெஸ்ஸே இல்லாம போட்டு போலீசார் வந்து நொங்கு எடுத்தாங்க பாத்தீங்களா, அவரே தாங்க என்ன ட்ரெஸ்ஸே இல்லாம அடிச்சாங்க அப்படின்னு அவரே வந்து பேட்டி கொடுத்தாரு பாத்தீங்களா, அவரே தாங்க. அந்த நான் வந்து ஆஹ் மீடியாவில இருக்கிறதுனால வந்து அவரை நான் வந்து ஒரு தவறான வார்த்தையில வந்து பேச முடியாது. இருந்தாலும் வந்து நான் என்ன சொல்ல வரேன் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. அந்த ஆளு என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? அஹ் கண்டிப்பா கவின் அவங்க ஜாதிக்கார பொண்ணையே வந்து யாரையாவது லவ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா இந்த மாதிரியான அவர் வந்து இறந்திருக்க வேண்டிய வாய்ப்பு இல்ல, இறந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல. ஏழு வருஷமா லவ் பண்றாங்க அப்படின்னா வேண்டான்னு சொல்லி விட்டுட்டாங்கல்ல, நீங்க எதுக்கு உயர் ஜாதிக்கார பொண்ணை வந்து நீ லவ் பண்ற, நீ வந்து ஆஹ் கீழ் ஜாதிக்கார பொண்ணு, அதாவது உன் கூட இருக்கிற பொண்ணைய வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்க கூடாதா, நீ வந்து லவ் பண்ணக்கூடாதா அப்படின்லாம் வந்து கேள்வி எழுப்பியிருக்காரு. நீ வந்து உன் சாதியிலேயே இருக்கக்கூடிய ஒரு பொண்ணையா பார்த்து நீ லவ் பண்ணி இருந்த அப்படின்னா உன்னோட உயிராவது மிஞ்சி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அந்த காதலை பண்ணின அந்த பையன் கவின்குமாருங்கிறவர் உயிரோட இல்லை. ஒருவேளை அந்த கவின்குமார் அவர் சார்ந்த சமூகத்துல காதல் பண்ணி இருந்து அதற்கு அந்த பெண் வீட்டில் அந்த எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து திருமணத்தை நடத்தி சந்தோஷமா இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுல ஜாதி அப்படிங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக இன்னைக்கு கவின்குமார் இந்த உலகத்திலே இல்லை. சுர்ஜித்து குடும்ப கௌரவம், நம்மளோட கூட பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் முடிச்சு கொடுக்கணும், நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கணுங்கிற கனவு அது எல்லாருக்கும் உள்ளதுதான்.
இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் லவ் பண்றதுக்கு வந்து லவ்வுக்கு தான் வந்து சாதி மதம்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. சாதி வந்து எங்க இருந்தியா வந்துச்சு? இப்போ இருக்கக்கூடிய அப்பா, அதாவது திராவிட அரசு வந்து ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் எங்கேயா தமிழ்நாடு இருக்கு? ஓரணியில வந்து மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்களா? இப்ப கனிமொழி, ஆ ராசா, எம்பிக்கள், திமுக எம்பிக்கள் எல்லாம் பார்லிமெண்ட்ல போய் பேசுறீங்கல்ல, என்னைக்காவது ஒரு நாள் வந்து தமிழகம் வந்து ஓரணி ஒன்னாதான் இருக்கு, ஒற்றுமையா இருக்குன்னு பேசுறீங்களா? எங்கேயா ஒற்றுமையா இருக்கு? உண்மையாலுமே வந்து ஒற்றுமையா இருக்கு. அதாவது ஹரிநாடார் மாதிரியான இந்த மாதிரியான ஆளுங்கெல்லாம் வந்து சாதி நீ அவனைதான் வந்து பாக்கணும், நீ இவனைதான் பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாதியை வந்து அவர் வந்து நீ வேற வேற பொண்ணு, அதாவது எங்க உயர் ஜாதிக்கார பொண்ணு நீ லவ் பண்ணினா கண்டிப்பா அப்படி நடக்கும் அப்படிங்கறத வந்து அவர் வான் அடுத்ததும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான வார்னிங்ல வந்து அவர் சொல்லியிருக்காரு. கேவலமா இல்ல இது எல்லாமே? இது ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சும்மா வந்து கையில நம்ம கத்தி எடுத்துக்கிட்டு போனாவே வந்து இது வந்து பாத்தீங்கன்னா ஆயுதம் வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அரெஸ்ட் பண்றீங்களா போலீஸ். அவன் வந்து அவனோட இன்ஸ்டா பேஜ்ல, அதாவது சுர்ஜித் அந்த பொண்ணோட சுபாஷினி அந்த பொண்ணோட அண்ணன் தான் வந்து இந்த கொலையை செஞ்சது. அவன் வந்து அவனோட இன்ஸ்டாவில பாத்தீங்க அப்படின்னா அந்த பட்டாக்கத்தியை வச்சுட்டு அவன் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்திருக்கான். விரைவில் அப்படிங்கறது வந்து பாத்தீங்கன்னா அவனே போட்டிருக்கான் விரைவில் அப்படின்னு. அப்படின்னா விரைவில்னா கவினை கொலை பண்றதுக்கான வந்து நாள் வந்து நான் குறிச்சு வச்சிருக்கேன், இதை செய்வேன் அப்படிங்கறது வந்து அவன் ஏற்கனவே போட்டிருக்கான். அப்படின்னா அவங்க அப்பா அம்மா வந்து சப் இன்ஸ்பெக்டரா ரெண்டு பேருமே இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்துல அவன் போட்டானா, இல்ல வந்து பின்னாடி வந்து நமக்கு வந்து ஆஹ் அரசு இருக்கு, நமக்கு வந்து அரசியல்வாதிங்க இருக்காங்க அப்படிங்கிற தைரியத்துல போட்டானா, எந்த தைரியத்துல வந்து இதெல்லாம் வந்து அலோ பண்றீங்க? காவல்துறையும் வந்து ரொம்ப கேவலமா வந்து இந்த விஷயத்துல செயல்பட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் அப்பா அப்பான்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா எங்க போனீங்க? ஒற்றுமையா இருக்குன்னு பேசக்கூடிய கனிமொழி எங்க போனீங்க? எங்கதான் போனீங்க அப்படின்னு வந்து கேக்குறதுக்கு கண்டிப்பா இவங்க எல்லாம் வந்து இந்த மாதிரியான சமயத்துல எல்லாம் எங்கேயாவது ஓடி ஒளிஞ்சு போயிருவாங்க. தெருவுல வந்து உங்களால வந்து சாதியே இல்லைன்னு உங்களால பேச முடியுமா? ஆஹ் எப்பவுமே வந்து வாய் வார்த்தையில வாயால வந்து சவடால் விடாதீங்க, சரிங்களா? இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே நீங்க அதாவது திராவிட அரசு இருக்கிற வரைக்கும் இது நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து எந்த ஒரு மறுப்புமே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கேவலமான ஒரு செயலை வந்து தெரிஞ்சே வந்து ஒருத்தர் அந்த விஷயத்த செஞ்சிருக்கான். அடுத்தது நீங்க இந்த மாதிரி ஏதாவது வந்து ஜாதி உங்க ஜாதியிலேயே பார்த்து வந்து லவ் பண்றது, நீங்க லஸ்ட் பண்றது, நீங்க வந்து லிவிங்ல இருக்கிறது, ஃப்ரெண்டா இருக்கிறது, இது எல்லாமே பண்ற மாதிரிதான் உங்க ஜாதியிலேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வேற ஜாதியில வந்து ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நடக்கும் அப்படின்னு ஒருத்தன் வீடியோவாவே வார்னிங்ல கொடுத்திருக்கான் அப்படின்னா இப்ப வரைக்கும் அந்த ஆளை வந்து நீங்க கைது பண்ணீங்களா? இதை செஞ்சீங்களா நீங்க? இதெல்லாம் வந்து என்னோட கேள்வி மட்டும் இல்லைங்க, மக்களோட கேள்வி. இது நான் ஆதங்கத்துல நான் சொல்றேன். கண்டிப்பா இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்கணும் அப்படின்னா மக்கள் எல்லாருமே வந்து சாதி மத இன வேறுபாடு இல்லாம சமூகத்துல மனிதாபிமான அடிப்படையில எல்லாருமே வந்து ஒண்ணு சேரணும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய கருத்து. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இன்னைக்கு நம்ம நாட்டுல என்ன மாதிரியான செய்திகள்லாம் போயிட்டு இருக்குங்கிறத உண்மையின் குரல்ல பல உண்மையான செய்திகள் நான் உங்களோட வச்சுட்டேன். நாளைக்கு இதே மாதிரியான உண்மையான செய்திகளோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் தமிழ்.